ஆமா ஐயா, உழவர் திருநாளாம் வாழ்வில் உயரும் பெருநாளாம். உழவர் திருநாளா வாழ்வில் உயரும் பெருநாளாம். உழவர் திருநாளா வாழ்வில் உயரும் பெருநாளாம். நல்ல பொங்கல் பண்டிகை இங்குதானே வந்ததம். போகி பண்டிகை சென்றது, நல்ல பண்டிகை வந்தது. போகி பண்டிகை வந்தது, நல்ல பண்டிகை பொங்கல் தான். ஆமா. பூமியில் புதிதாய் ஒவ்வொரு உதிக்கும் நேரம், பூமியில் புதிதாக புதிக்கும் புதிய நேரம். பொங்கலோ பொங்கல் என்று மக்கள் வெள்ளம் வாழ்த்துதம்மா. பொங்கலோ பொங்கல் என்று மக்கள் வெள்ளம் வாழ்த்துதம். பொங்கலோ பொங்கல் பொங்குதம்மா மனதில். பொங்கலோ பொங்கல் பொங்குதம்மா மனதில். ஆமா. மஞ்சள் கரும்பு காய்கறி உடனே, மஞ்சள் கரும்பு காய்கறி உடனே, புதுவெல்லம் பச்சரிசி, புதுவெல்லம் பச்சரிசி பொங்கலிட்டு மகிழ்ந்திடுவோம். புதுவெல்லம் பச்சரிசி பொங்கலிட்டு மகிழ்ந்திடுவோம். தன்னானே தானே தன தரண நன்னே தானே, தரண நன்னே தானே, தரண நன்னே தானே. ஆமா. வாழ்வில் இன்பம் பெருகிடவே சூரியனுக்கு, வாழ்வில் இன்பம் பெருகிடவே சூரியனுக்கு படையலிட்டு விவசாயிக்கு வளம் சேர்ப்போம். படையலிட்டு விவசாயிக்கு வளம் சேர்ப்போம். அன்புடனே பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவோம். அன்புடனே பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவோம்.
தமிழரின் பெருமையினை, தமிழரின் பெருமையினை பறைசாற்றும் பொங்கல் இது. தமிழரின் பெருமையினை பறைசாற்றும் பொங்கல் இது. நல்ல மதிப்புமிக்க அருமையான பொங்கல். பொங்கலை தான் பாட்டு தானே பாடுவோம். பொங்கலை தான் போட்டு பாட்டு தானே பாடுவோம். பாடு. உழவர் திருநாளா வாழ்வில் உயரும் பெருநாளா, உழவர் திருநாளா வாழ்வில் உயரும் பெருநாளா. பொங்கல் பண்டிகை தான் போகி பண்டிகை போனதா. பொங்கல் பண்டிகை இங்கு வந்தது போகி பண்டிகை வந்ததும். எந்நாடும் உயர்வோம், உழவர் உயர் பயிர்வோம், எந்நாடும் உயர்வோம், தினந்தோறும் உயர்வோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இப்பொழுது சென்ட் ஜோசப் மெட்ரிக் பள்ளியினுடைய ஆசிரியைகள் வாடாமலர், காந்திமதி, பவித்ரா, சங்கீதா நான்கு ஆசிரியர் பெருமக்களும் இப்போது ஒரு நாட்டுப்புற பாடல் பாட வருகை தருகின்றார்கள்.
3, 2, 1. சரி. தைய கோகும் ஹா, தைய கோகும் ஹா, தைய கோகும் ஹா, தைய கோகும் ஹா. தை பொறந்தா வழி பொறக்கும் எங்க தெம்பிலே, கையெழுக்க பாடுபட்டோம் மண்ண நம்பியே. தை பொறந்தா வழி பொறக்கும் எங்க தெம்பிலே, கையெழுக்க பாடுபட்டோம் மண்ண நம்பியே. எத்தனையோ தை பொறந்தோம் எங்க வாழ்விலே, எத்தனையோ தை பொறந்தோம் எங்க வாழ்விலே, நல்வழிதானே பிறக்குதம்மா எங்க வாழ்விலே, நல்வழிதானே பிறக்குதம்மா எங்க வாழ்விலே. தை பொறந்தா வழி பொறக்கும் எங்க தெம்பிலே, கையெழுக்க பாடுபட்டோம் மண்ண நம்பியே.
மாட்டோடு மாடாகி மனுஷன் உழைச்சதால், மாட்டோடு மாடாகி மனுஷன் உழைச்சதால், காடு கரை மேடு எல்லாம் கழனியாச்சுது, காடு கரை மேடு எல்லாம் கழனியாச்சுது. Hi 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 ட்ரு. மாட்டோடு மாடாகி மனுஷன் உழைச்சதால், மாட்டோடு மாடாகி மனுஷன் உழைச்சதால், காடு கரை மேடு எல்லாம் கழனியாச்சுது, காடு கரை மேடு எல்லாம் கழனியாச்சுது. உழுது விதைச்சு அறுத்து அடிச்ச எங்க வாழ்விலே, உழுது விதைச்சு அறுத்து அடிச்ச எங்க வாழ்விலே, நல்வழிதானே பிறக்குதம்மா எங்க வாழ்விலே, நல்வழிதானே பிறக்குதம்மா எங்க வாழ்விலே. தை பிறந்தா வழி பிறக்கும் எங்க தெம்பிலே, கையெழுக்க பாடுபட்டோம் மண்ண நம்பியே, எத்தனையோ தை பிறந்தோம் எங்க வாழ்விலே, நல்வழிதானே பிறக்குதம்மா எங்க வாழ்விலே, நல்வழிதானே பிறக்குதம்மா எங்க வாழ்விலே, நல்வழிதானே பிறக்குதம்மா எங்க வாழ்விலே. பொங்கலோ பொங்கல்.
காகால மேகத்தோடு தை மகள் தானே பிறந்தாளம்மா. குளிரோ மேகத்தோடு தை மகள் தானே பிறந்தாளம்மா.
காகால
குளிரூரை பணி உடலை தாக்க சூரிய வெளிச்சம் வந்ததம்மா.
குளிரோதர் பனி உடலை தாக்க சூரிய வெளிச்சம் வந்ததம்மா. குளிரோ உறைவன் பொங்கலோ
பொங்கல் என்று மக்கள் வெள்ளம் வணங்குதம்மா.
பொங்கல்
பொங்கலோ பொங்கல் என்று மக்கள் வெள்ளம் வணங்குதம்மா.
தை மாத பிறப்பினிலே நம்ம வாழ்க்கை மாறுதம்மா.
தை மாத பிறப்பினிலே நம்ம வாழ்க்கை மாறுதம்மா, நம்ம வாழ்க்கை மாறுதம்மா.
ஆமா, பொங்கல்
பானை பொங்குதம்மா, மக்கள் வயிறு நிரம்புதம்மா. பொங்கல் பானை பொங்குதம்மா, மக்கள் வயிறு நிரம்புதம்மா. கரும்போடு மஞ்சள் கோல நம்ம வாழ்வில் சிறக்குதம்மா, நம்ம வாழ்வில் சிறக்குதம்மா.
இருள்
நீங்கி வெளிச்சம் தர தை மகள்தானே பிறந்தாளம்மா.
இருள்
நீங்கி வெளிச்சம் தர தை மகள்தானே பிறந்தாளம்மா.
நம்ம வாழ்வில்
வெளிச்சம் தந்து அருளை வாரி பொழிந்தாளம்மா.
நம்ம வாழ்வில் வெளிச்சம் தந்து
அருளை வாரி பொழிந்தாளம்மா.
பொங்கலோ
பொங்கல் என்று மக்கள் வெள்ளம் வணங்குதம்மா.
பொங்கலோ
பொங்கல் என்று மக்கள் வெள்ளம் வணங்குதம்மா. தை மாத பிறப்பினிலே நம் வாழ்க்கை மாறுதம்மா.
கார்கால
மேகத்தோடு தை மகள் தானே பிறந்தாளம்மா.
கார்கால
மேகத்தோடு தை மகள் தானே பிறந்தாளம்மா. குளிரோடு உறை பனியோடு வெளிச்சம் வந்ததம்மா.
சூரிய
சூரிய வெளிச்சம் சூரிய வெளிச்சம் வந்ததம்மா.
உடலை தாக்க அடே! பொங்கலோ பொங்கல்.
ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுவ ரெண்டு மாடு வாங்கி, ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுவ ரெண்டு மாடு வாங்கி, வட்டி கடன் கட்டும் முன்னே நெல்லும் விளையல, வட்டி கடன் கட்டும் முன்னே நெல்லு விளையல, என் சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில. ஒண்ணுக்கொண்ணு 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 கடனை வாங்கி உழுவ ரெண்டு மாடு வாங்கி, ஒண்ணுக்கொண்ணு கடனை வாங்கி உழுவ ரெண்டு மாடு வாங்கி, வட்டி கடன் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி கடன் கட்டும் முன்னே நெல்லு விளையல, என் சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில. ஆள உழுது போட்ட ஆட்டோரத்தை நல்லா போட்ட, ஆள உழுது போட்ட ஆட்டோரத்தை நல்லா போட்ட, காலத்தில பருவ மழை பெய்யவே இல்லை, என் கடன் அடைக்க காடு கரை விளையவே இல்லை. காலத்தில பருவ மழை பெய்யவே இல்லை, என்ன கடன் அடைக்க காடு கரை விளையவே இல்லை. ஆசைப்பட்டு லோனு வாங்க, ஆசைப்பட்ட லோனு வாங்க, அரசாங்க லோனு வாங்க, நான் படிக்க வச்ச மகன் எம்ஏ படிச்சிருக்கா வேலை கிடைக்குமா? எம்ஏ படிச்சிருக்கா வேலை கிடைக்குமா? எருமா மாடு வாங்கி மேய்ச்சிருந்தா வறுமை இருக்குமா? எருமா மாடு வாங்கி மேய்ச்சிருந்தா வறுமை இருக்குமா? புற்றுநோயா புற்றுநோயா புற்றுநோயை விரட்டி அடிக்க புகையிலையே வெறுப்பது போல், புற்றுநோயை விரட்டி அடிக்க புகையிலையே வெறுப்பது போல், சாதி மத பாகுபாட்டை விலக்கி பழகணும், மனித சமுதாயம் அண்ணன் தம்பி போல வாழணும். சாதி மத வேறுபாட்டை விலக்கி பழகணும், மனித சமுதாயம் அண்ணன் தம்பி போல வாழணும்.
பாடுபடும் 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 மக்களோட பாட்டை எல்லாம் எழுதி வைப்பேன். பாடுபடும் மக்களோட பாட்டை எல்லாம் எழுதி வைப்பேன். மன்றோ ராஜேந்திரன் பேரு எனக்கு, மன்றோ ராஜேந்திரன் பேரு எனக்கு. இன்னும் எத்தனையோ சோக கதை நாட்டில் இருக்கு, இன்னும் எத்தனையோ சோக கதை நாட்டில் இருக்கு. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுவ ரெண்டு மாடு வாங்கி, ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுவ ரெண்டு மாடு வாங்கி, வட்டி கடை கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி கடை கட்டும் முன்னே நெல்லு விளையல, என் சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில. நன்றி நன்றி நன்றியா.
புகழ் துவங்க ஆமா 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 போடு. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக துணை இருந்தாய், பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக துணை இருந்தாய், பட்டம் பெறாமலே ஞான தங்கமே, பாதியில பறந்துட்டியே ரத்தினமே தங்கம்மா.
ஏ தன்னானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே தானே தானே தன்னானே தானே. பிறந்தாச்சி தை பிறந்தாச்சி பொங்க வைக்க பிறந்தாச்சி, பிறந்தாச்சி தை பிறந்தாச்சி பொங்க வைக்க தை பிறந்தாச்சி. புத்தாண்டு பிறந்தாச்சி புது பொலிவு வந்தாச்சு, புத்தாண்டு பிறந்தாச்சு புது பொலிவு வந்தாச்சு. ஒரு தன்னானே தானே தனநானே தானே. வீடெல்லாம் சுத்தமாச்சு, தெரு வீதியெல்லாம் சுத்தமாச்சு, வீடெல்லாம் சுத்தமாச்சு, தெரு வீதியெல்லாம் சுத்தமாச்சு. உறவு எல்லாம் ஒன்னா சேர்ந்து கொண்டாடும் தைப்பொங்கல் தான். உறவெல்லாம் ஒன்னா சேர்ந்து கொண்டாடும் தைப்பொங்கல் தான். ஒரு தன்னானே தானே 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 தானே. மஞ்சள் குலையுடன் பானையிலே பச்சரிசி பொங்க வச்சு, மஞ்சள் குலையுடன் பானையிலே பச்சரிசி பொங்க வச்சு, குலவையோடு பால் பொங்கும் நேரம் காணும் போது மனம் குளிரும். குலவையோடு பால் பொங்கும் நேரம் காணும் போது மனம் குளிரும். ஒரு தந்தானே தானே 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 தானே.
பிறந்தாச்சி தை பிறந்தாச்சி, பொங்க வைக்க தை பிறந்தாச்சி, புத்தாண்டு பிறந்தாச்சி, புது பொலிவும் வந்தாச்சி. ஒரு தன்னானே தானண்ணனே, ஒரு தனநானே தானண்ணனே, தன்னானே தானண்ணனே, தானே தனநானே தானண்ணனே.
என்னடி முனி அம்மா உன் கண்ணுல மை, இது யாரு வச்ச மை, இது நான் வச்ச மை, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாட்டுக்க வந்த புள்ள கண்ணம்மா, இனி நான் தாண்டி உன் புருஷன் கண்ணம்மா. என்னடி முனி அம்மா உன் கண்ணுல மை, இது யாரு வச்ச மை, இது நான் வச்ச மை, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். மாடு ரெண்டும் மதுரை வெள்ள மணிகள் ரெண்டும் தஞ்சாவூரு, மாடு ரெண்டும் மதுரை வெள்ள மணிகள் ரெண்டும் தஞ்சாவூரு, குண்டு ரெண்டும் கும்பகோணம் கண்ணம்மா, குட்டி ரெண்டும் கும்பகோணம் கண்ணம்மா, அது கூடுதடி சாலை பார்த்து கண்ணம்மா. என்னடி முனி அம்மா உன் கண்ணுல மையி, இது யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
ஏரிக்கர ஓரத்துல ஏத்தம் இறக்கையில, ஏரிக்கர ஓரத்துல ஏத்தம் இறக்கையில, இங்கிருந்து பார்க்கையில கண்ணம்மா, இங்கிருந்து பார்க்கையில கண்ணம்மா, நான் எங்கேயோ போற நடி கண்ணம்மா. என்ன அடி முனி அம்மா உன் கண்ணுல மை, இது யாரு வச்ச மை, இது நான் வச்ச மை, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். நான் ஒரு சண்டை. மழையில நனையும் போது மாந்தோப்பில் ஒதுங்கும் போது, மழையில நனையும் போது மாந்தோப்பில் ஒழுங்கும் போது, மெல்ல அணைக்கும் போது கண்ணம்மா, மெல்ல அணைக்கும் போது கண்ணம்மா, உன்மேனி நடுங்கலாமோ கண்ணம்மா. என்ன அடி முனி அம்மா உன் கண்ணுல மை, இது யாரு வச்ச மை, இது நான் வச்ச மை, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
தானதந்தனதந்தானே.
ஆனதந்தன தந்தன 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 தந்தானே.
சாம போட தொடங்கிருச்சு ராசா, நல்ல சங்கெடுத்து ஊதுங்கய்யா ராசா, சந்தனத்தை எடுத்துக்கிட்டு ராசா, நம்ம ஊரு சனம் திரட்டி வை ராசா.
ராசா
அங்கே ஒத்தையடி பாதையில அவன் ஓடி வரான் காளமாட, அந்த உச்சி பானை ஒசரத்துல அவன் ஆடி வரான் காளமாட.
காலமாட
கொம்பு ரெண்டும் குறு குறுக்க, கண்ணு ரெண்டும் தீ பிடிக்க, நாலு காலு பாய்ச்சல் இல்ல பாடி வரான் காளமாட. கொம்பு ரெண்டும் குறு குறுக்க, கண்ணு ரெண்டும் தீ பிடிக்க, நாலு காலு பாய்ச்சல் இல்ல பாடி வரான் காளமாட. காத்தரளி மாலை கட்டி கிளம்பி வரான் காளமாட.
காத்தரளி மாலை கட்டி கிளம்பி வரான் காலமான.
அவன் பச்சை தறி படையலத்தான் கேட்டு வரான் காளமாட.
பச்சை கறி படையனத்தான் கேட்டு வரான் காலமான.
ஏ கழுத்து மணி ஓசை கட்டி புழுதி மண்ண பூசிக்கிட்டு
கழுத்து மணி வாச கட்டி புழுதி மண்ண பூசிக்கிட்டு
அவன் நாலு காலு பாய்ச்சலில பாடி வரான் காளமாட.
நாலு காலு பாய்ச்சலில பாடி வரான் காலமாட.
ஏ செவ்வரளி காடு இங்க சிந்துரத்தை பாரு. செவ்வரளி காடு சிந்துரத்தை பாரு. பகை இங்க ஆடும் பே ஆட்டமே, தேசமெங்கும் போடும் வெறி ஆட்டமே. பகை இங்க ஆடும் பே ஆட்டமே, தேசமெங்கும் போடும் வெறி ஆட்டமே, வெறி ஆட்டமே. தீபந்தம் கொளுத்துங்க ஐயா ராசா, புறத்தும் தீமையெல்லாம் எரியட்டுமே ராசா. வெல்கம்ப தூக்கிக்கிட்டு ராசா, மறிக்கும் வெளியெல்லாம் முடச்சி எறி ராசா.